மக்களுக்கு உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருவியை சேர்ந்தவங்க மக்கள் அந்த உண்மை எல்லாம் வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளின் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்க போய் அந்த அந்த நாங்கள் பேசிட்டு வந்தோம் தாண்டி எந்த தவறும் பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேல எஃப்ஐஆர் அது மட்டும் இல்ல சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேல எஃப்ஐஆர் ஓட்டிக்கு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற அப்படின்ட்டு அதை இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேலே கை வைக்காதீங்க நான் ஒன்று வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் സ്ട്രോങ് ആണ് എന്നും ധൈര്യത്തോടെ കണ്ടിന്യൂ ആക്കും